அப்புறம் அவரை வந்து நாடாளுமன்ற தேர்தல் வருது, அதில் தோத்து போயிடுறார் எம்ஜிஆர். தோத்து போனது கொஞ்ச நாள்ல வந்து அவருடைய ஆட்சியை பிப்ரவரி பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கலைச்சிடுறாங்க. அவர் அந்த கலைச்ச பிறகு அவர் அதை கண்டெல்லாம் வந்து ஒன்றும் கவலைப்படலை. அவர் வந்து அரசியல், அவருக்கு ஒரு தோல்வி ஏற்பட்டால் அரசியலை விட்டே அவர் விலகி விடுவார், ஓடி போய் விடுவார், அவர் ரொம்ப நாள் இருக்க மாட்டார். இந்த கவர்ச்சி என்பது நான்கு மாதங்கள் இருக்கக்கூடிய மாயை அப்படியெல்லாம் திமுக தலைவர்கள் பேசினாங்க. அவர் ஒன்றும் அப்படியெல்லாம் ஓடியெல்லாம் போகல, கொஞ்சமும் அசரலை. அன்று கலைத்த அன்னைக்கு வந்துட்டு அவர் வீட்டில் வந்து சிவகவி டெலிவிஷன்ல பார்த்துட்டு இருக்கார், எம்கேடி பாகவதர் நடிச்ச படத்தை. ரொம்ப நிம்மதியா இருக்கேன், பெரிய சும போயிடுச்சு, சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு நினைக்கல, அவர் வந்து இந்த நாட்டினுடைய தலைமை பொறுப்புக்கு வரணும்ட்டுலாம் அவர் திட்டமிடலை. அவர் பாதி நாள் பொது வாழ்க்கையிலும் பாதி நாள் திரைத்துறையிலும் இருக்கணும் அப்படின்னு தான் தன்னுடைய வாழ்வை அவர் அமைத்துக் கொண்டார். அறுபதுகளுடைய இறுதி வரை அப்படித்தான் அவருடைய வாழ்க்கையும் இருந்துச்சு. ஆனால் விதி அவரை விடவில்லை, அவரை முழு நேர பொது வாழ்க்கை அரசியல்வாதியாக மாற்றியது. அவரை எப்படி ஒரு ஒரு கதாநாயக அந்தஸ்தை உருவாக்கி தந்தாரோ கலைஞர் கருணாநிதி, அதே போல் அவரை ஒரு முழு நேர அரசியல் தலைவராக, புரட்சி நடிகராக இருந்தவரை புரட்சி தலைவராக மாற்றிய பெருமை கலைஞர் கருணாநிதி அவர்களை சாரும்.